வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். திவினேஷ் அவர்களை பற்றின 3 சூப்பர் குட் நியூஸ் இப்போது வெளியாயிருக்கு. அது பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதில் ரொம்பவும் முக்கியமான ஒரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா, Coimbatore இல் இருக்க திவினேஷ் ரசிகர்களுக்கு தான். வர்ற நவம்பர் 30ஆம் தேதி Coimbatore வராரு திவினேஷ் அவர்கள். Coimbatore இல் நீலாம்பூரில் இருக்க பிஎஸ்ஜி சென்டரில் அரங்கம் அதிரட்டுமேன்ற ஒரு concert நடக்கவிருக்கு. மாலை 6 மணிக்கு நடக்கிற இந்த கான்சர்ட்டில் திவினேஷ் அவர்களும் வந்து பாட போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் யோகஸ்ரீ அவங்களுமே இந்த கான்சர்ட்டில் வந்து கலந்துக்கிறாங்க. வர்ற நவம்பர் 30ஆம் தேதி திவினேஷ் அவர்கள் வர்றதுனால டிக்கெட் புக்கிங் இருக்குது. மிஸ் பண்ணாமல் Coimbatore ரசிகர்கள் இந்த சான்ஸை மிஸ் பண்ணாமல் திவினேஷ் ரசிகர்கள் பாருங்கள். டிக்கெட்டை மறக்காமல் இப்போயே புக் பண்ணிடுங்க. இதே போல் வளசரவாக்கத்தில் இருக்க ஒரு முதியோர் இல்லத்திற்கும் மீண்டுமே திவினேஷ் அவர்கள் இப்போது போய் உணவு கொடுத்து அவர்களுக்கு பரிமாறியிருக்காரு. திவினேஷ் அவர்களோட பாடல்களை அதிகம் ரசிக்கிறவங்க வயதானவர்கள் தான். குறிப்பாக எல்லோருமே ரசித்தாலுமே வயதானவர்கள் ரொம்பவும் ரசித்து கேட்பாங்க. அதனால் அவங்கள முதியோர் இல்லங்களுக்கு போய் சந்தித்து அவங்களுக்கு உணவு பரிமாறி அவங்க சொன்னாங்கன்னு அங்கேயே நின்று பாட்டும் பாடி அவங்கள மகிழ்விச்சிருக்காரு திவினேஷ் அவர்கள். திவினேஷ் அவர்கள் பாட்டு பாடி மகிழ்விச்ச அந்த புகைப்படங்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க. திவினேஷ் அவர்களுக்கு இன்னும் பெரியவர்களோட ஆதரவு அதிகரிச்சு தான் இருக்குது. அவர் இன்னும் மேல்மேலும் வளர்கிறதுக்கும் பெரியவர்களோட ஆதரவு தொடர்ந்து கிடைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.